இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவசனம் முப்பத்தி ஏழு, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய இனிய இதயங்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை ஸ்டெஃபி வந்து பயங்கரமா சொல்ல போறாங்க. சொல்லுங்க ஸ்டெஃபி.
மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
சூப்பர், பயங்கரமா சொல்றீங்க.
Thank you brother, thank you.
Thank you thank you thank you thank you thank you.
நன்றி பிரதர்.
அக்கா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம், என் பேர் சுகிதா மேரி.
சுகிதா மேரி அக்கா.
Mary.
அண்ணன் ஜ- மரிய ஜெயபாலன்.
மரிய ஜெயபாலன்.
பாப்பா பேரு?
பிரிசில்லா.
பிரிசில்லா. சூப்பர், உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
Thank you
இன்னைக்கு இன்னைக்கு திருமண நாள்.
ஆ அண்ணே ஓகே. ஓ, இனியதுங்களே எட்டாவது திருமண ஆண்டு நினைவு நாளை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you.
So ரொம்ப அழகா வந்து இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை மேரி அக்கா வந்து சொல்ல போறாங்க.
Okay.
சொல்லுங்க அக்கா.
மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
சூப்பர் அக்கா. இப்ப நீங்க சொன்னீங்க மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் அப்படின்னு. இந்த இறைவார்த்தை வந்து எந்த அளவுக்கு தேவையா இருக்குது இந்த உலகத்துல? ம் ம்
அவரே சொல்லியிருக்காரு, உங்கள் பாவங்களை மன்னிப்பது போல் மறு மற்றவங்களுடைய பாவங்களை மன்னியுங்கள்னு சொல்றாரு.
சூப்பர்.
அதே மாதிரி நம்மளும் மற்றவங்களுடைய பாவங்களை மன்னிச்சுட்டு போயிட வேண்டும்.
வாங்களா. வாவ், சூப்பர்க்கா, ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
Thank you.
அதுவும் திருமண நாள் நாள்ல உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. Thank you. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அப்பா வணக்கம். வணக்கம். உங்க பேருமா?
லீலா ரோஸ்.
ரோஸ் அம்மா. உங்க பேருப்பா?
தேவராஜ்.
தேவராஜ் அப்பா. மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இன்றைக்கான இறைவார்த்தை இணையதீங்களே ரெண்டு பேரும் சொல்ல போறாங்க ரொம்ப அழகா. ஆஹ் சொல்லுங்க.
மன்னிங்கள் மன்னிக்கப்படுவீர்கள்.
மன்னியுங்கள், மன்னிக்க பெறுவீர்கள்.
சூப்பர், பயங்கரமா சொன்னீங்க. மன்னிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமான இதுதான்.
ஆஹ் மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
மன்னிக்கிறது இது பண்ணிட்டு அதுக்கு மீறி நம்ம மன்னிச்சோம்னா நம்மளுக்கு நல்லா கடவுள் நல்லா இது கொடுப்பாரு.
ஆஹ் ஓகேப்பா, சூப்பர். மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மீறி மன்னிக்கிறது தான் கடவுளுடைய அன்பு நமக்கு வந்து அதிகமா கிடைக்கும்னு சொல்லிருக்காரு. நீங்க சொல்லுங்கம்மா.
கடவுள் எப்பவும் நம்மளோட இருக்கிறார்.
ம்
நாம் அடுத்த இடம் மன்னிக்கும் போது அவர் நமக்கும் என்ன தேவையோ அதெல்லாம் செய்து நம்மளுக்கும் மன்னிப்பு தருவார்.
சூப்பர்மா, பயங்கரமான ரெண்டு பேருமே ஒரு சிறந்த கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. இனி இதுங்களே இன்றைக்கான இறை வார்த்தையை ரொம்ப அழகா வந்து ஜானப்பா சொல்ல போறாரு. சொல்லுங்கப்பா.
மன்னிங்கள், மன்னிப்பு பெறுங்கள். எப்படிப்பட்டனா நம்ம மன்னிக்க முடியாது, அவங்களை மன்னித்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த போராட்டத்தில் வந்து நம்ம யாரையும் வந்து கோபம் பேசுகிறோம், கோபம் அப்படியே மன்னிப்பு கேட்குறோம்.
சூப்பர்
மன்னிப்பு கேட்டு நம்ம வைத்தப்பட்டுங்கள்.
சூப்பர் சூப்பர் super.
ஆண்டவர் நம்ம கூடிய இருப்பார். ரெண்டாம் நாள் தெரியும் எல்லா சூழ்நிலையும் எந்த கஷ்டம் துன்பம் நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம்.
ம் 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 சூப்பர். அப்பா வணக்கம். உங்க பேருப்பா?
வணக்கம் ஐயா. என் பேர் தாமோதரன்.
தாமோதரன் அப்பா, உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
சோ இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை தாமோதரன் அப்பா ரொம்ப அழகா சொல்ல போறாங்க உங்களுக்காக.
சந்தோஷம்.
சொல்லுங்க.
மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
சூப்பர்ப்பா. இப்போ உங்க வாழ்க்கையில பிறரை மன்னிக்கிறதுன்றது ரொம்ப கடினமான விஷயம்.
ஆமாம், மன்னிச்சு வாழணும், அப்பதான் வாழ்க்கை.
சூப்பர். மன்னித்து வாழணும், அப்பதான் வாழ்க்கை இல்லைங்களா? கண்டிப்பா. பிரதர் வணக்கம், உங்க பேரு?
ஆ வணக்கம் பிரதர். சுதன்.
சுதன். சுதன் ப்ரோ வந்து நம்ம கூட இருக்கிறாரு. ரொம்ப அழகா இணையதயங்களே இன்றைக்கான இறை வார்த்தையை சூப்பரா சொல்ல போறாரு. சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற வார்த்தை வந்து மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள், மன்னிப்பு பெறுவீர்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். ரொம்ப பயங்கரமா ஆக்ஷனோட சொல்லிட்டாரு. இந்த இறை வார்த்தையை நம்ம சொல்லும் போது இது இது எந்த அளவுக்கு முக்கியமான வார்த்தையா, வாழ்க்கைக்கு முக்கியமான வார்த்தையா நீங்க பாக்குறீங்க?
அதாவது நம்ம அதாவது நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து ஈஸியா கிடைச்சிரும்.
ம் ம்
ஆனா கிடைச்ச ஆனா கிடை ஆனா அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும். ரெண்டு வகையில.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒண்ணு அன்பு, ரெண்டாவது மன்னிப்பு.
அன்பு. சூப்பர் சூப்பர். ஆ பயங்கரம்.
அன்பும் மன்னிப்பும் ஈஸியா கிடைச்சிரும்.
ம்
ஆனா அதை தக்க வச்சுக்கிறதும் போச்சுன்னா மறுபடியும் எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்.
கஷ்டம். சூப்பர்.
கிறிஸ்தவர்களாகிய நாம கிறிஸ்துவா மாறணும்னா அன்பு செய்யணும். ஆனா கிறிஸ்துவா ஆகணும்னா மன்னிக்கணும்.
பா சுதன், நான் உண்மையிலேயே புல்லரிச்சிருச்சு, பயங்கரமா சொல்லியிருக்கிறீங்க. Thank you Sudhan, thank you thank you thank you.
ம் ம் thank you brother.
என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.